ஏகாதசி அன்று தரிசிக்க வேண்டிய வேங்கடவனின் தலங்கள். பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏகாதசி. திருமலை வையாவூர். அனுமன் சஞ்சீவி மலையை தூக்கிக் கொண்டு வான்வழியே வந்தபோது இத்தலத்தினால் கவரப்பட்டார். சஞ்சீவி மலையை சற்றே கீழே வைத்துவிட்டு கண்மூடி தியானத்தில் ஆழ்ந்தார். பிறகு அங்கிருந்து புறப்பட முற்பட்ட போது அனுமனால் சஞ்சீவி மலையை தூக்க முடியவில்லை. ஏதோ ஒரு சக்தி அவரை நகரவிடாது தடுத்தது. ஐயனே, நான் என்ன செய்ய என்று நெஞ்சுருகி ராமனை பிரார்த்தித்தார். அங்கே புன்னகையோடு வெங்கடேச பெருமாள் காட்சியளித்தார். இன்றும் நம் பொருட்டு அலர்மேல் மங்கையோடு பிரசன்ன வெங்கடேச பெருமாள் என்னும் திருநாமத்தோடு சேவை சாதிக்கிறார். இத்தலம் சென்னையிலிருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் செங்கல்பட்டு மதுராந்தகம் இடையே ஜிஎஸ்டி சாலையின் உட்பகுதியில் படாளம் கூட்டு ரோட்டிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. கருங்குளம் தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி கரையோரம் உள்ள தென் திருப்பதிகளுள் ஒன்றாக கருங்குளம் வெங்கடாஜலபதி கோவில் விளங்குகிறது. மூலவர் வெங்கடாஜலபதி தனித்தன்மை வாய்ந்தவர். அழகான பெருமாள் இங்கு உருவமற்றவராக சந்தனக்கட்டையில் அருவமாக அமர்ந்து ஆட்சி செய்கிறார். இத்தலத்தினை பொறுத்தவரையில் மலையடிவாரத்தில் உள்ள மாத்தாண்டேஸ்வரரை வணங்கிவிட்டுதான் வேங்கடாஜலபதியை வணங்குகின்றனர். திருநெல்வேலி திருச்செந்தூர் பிரதான சாலையில் பதினைந்தாவது கிலோமீட்டரில் கருங்குளம் அமைந்துள்ளது. நெல்லை டவுனிலிருந்து பஸ் வசதி உண்டு. குணசீலம் திருச்சிக்கு அருகே குணசீலம் என்னும் தலத்தின் மூலவராக பிரசன்ன வெங்கடாஜலபதி அருள்கிறார். இங்கும் சுவாமியை பிரதானம் என்பதால் தாயார் சன்னதி இல்லை. ஆயிரம் வருடங்களுக்கு முற்பட்ட கோயிலாகும். உற்சவரின் திருநாமம் ஸ்ரீனிவாச பெருமாள் ஆகும். ஒவ்வொரு கோயிலிலும் விழாவின் போது மட்டுமே கருட சேவை சாதிப்பார்கள். ஆனால் இங்கு பிரதி திருவோண நட்சத்திரத்தன்று கருட சேவை சாதிக்கும் நிகழ்வு நடைபெறும். பக்தர்களின் மனக்குறை மட்டுமல்லாது மனநோயாளிகள் பூரணமாக நிவர்த்தி பெற இத்தலத்திற்கு வந்து வழிபடுகின்றனர். திருச்சி சேலம் பாதையில் இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. கும்பகோணம் கும்பகோணம் குமரன் தெருவில் உள்ள திருக்குடந்தை திருப்பதி என்கிற ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கடாஜலபதி கோயில் அறுநூறு வருடங்கள் பழமையானது. இங்கு மூலவராகவே வெங்கடாஜலபதியும் தனி சன்னதியில் பத்மாவதி தாயார் அருள்கிறார். பஞ்சமுக ஆஞ்சநேயர், மகாவிஷ்ணுவின் பத்து தசாவதார பெருமாள்களின் சன்னதி கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. துறையூர் துறையூரை அடுத்த கொல்லிமலை பச்சைமலை தொடரில் பிரசித்தி பெற்ற பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயில் அமைந்துள்ளது. இந்த மலைக்கோயில் ராஜராஜ சோழனின் சந்ததியர் ஒருவரால் பதினொன்றாம் நூற்றாண்டில் கட்ட கட்டப்பட்டதாக கூறுகின்றனர். இங்கு பெருமாள் திருமண கோலத்தில் கிழக்கு நோக்கிய திருமுக மண்டலத்துடன் சேவை சாதிக்கிறார். அடிவாரத்திலிருந்து கோயிலுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு படிக்கட்டுகள் உள்ளன. வாகனங்கள் செல்லவும் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு மலைப்பாதை அமைக்கப்பட்டுள்ளது. ஒருமுறை திருப்பதி பெருமாள் தனக்கு செலுத்த வேண்டிய நேர்த்திக்கடன்களை இங்கேயே செலுத்தலாம் என்று பிரசன்னமாகி எழுந்தருள சொன்னதாக தலவரலாறு கூறுகின்றது.
இத்தலம் திருச்சி துறையூருக்கு அருகே உள்ளது. சென்னை சைதாப்பேட்டை. மேற்கு சைதாப்பேட்டையில் மிக பழமையான பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயில் அமைந்துள்ளது. தாயார் மற்றும் பெருமாளின் திருமேனி பூமியிலிருந்து கிடைத்ததாக கூறுகின்றனர். மேலும் விஜயநகர மன்னர்களிடம் பணியாற்றிய தேசாய் என்னும் பிரிவை சேர்ந்தவர்களால் கட்டப்பட்ட ஆலயம் இது. வருடந்தோறும் தமிழ் வருட பிறப்பு அன்று பிரம்மோற்சவ விழா தொடங்குகிறது. பத்து நாட்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. பிரார்த்தனைகள் நிறைவேற பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமஞ்சனம் செய்து புது வஸ்திரம் சாற்றி நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். தாயார் அலர்மேல் மங்கை என்னும் திருப்பேரிலேயே அருள்கிறார். செண்பக மரம் தலவிருஷமாக உள்ளது. சின்ன திருப்பதி. தலத்தின் பெயரே சின்ன திருப்பதி தான். தர்மபுரி மாவட்டம் ஓசூரிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாகலூர் செல்லும் வழியில் இத்தலம் அமைந்துள்ளது. திருமலை திருப்பதியில் பெருமாள் மலை மீதும் தாயார் திருச்சானூர் தலத்திலும் அருள்பாலிக்கிறார்கள். ஆனால் இத்தலத்தில் மகாலட்சுமி பத்மாவதி தாயார்களோடு சேர்ந்து சேவை சாதிக்கிறார். இங்கு பெருமாள் கரமுயர்த்தி அருள்பாலிக்கும் நிலையில் காட்சி தருகிறார். வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. மதுரை அப்பன் திருப்பதி கோவில் என்றே இக்கோயிலை அழைப்பர். மூலவராக ஸ்ரீனிவாச பெருமாள் அருள்பாலிக்கிறார். அலர்மேல் மங்கை என்னும் திருப்பெயரில் தாயார் அருள்கிறார். சித்திரை திருவிழாவின் போது அழகர் கோவிலிருந்து புறப்படும் கள்ளழகர் இத்தல மண்டபத்தில் ஓர் இரவு முழுவதும் தங்கி செல்வார். கருவறையில் ஸ்ரீனிவாச பெருமாள் தன் தேவியருடன் அருள்பாலிக்கிறார். மதுரையிலிருந்து அழகர் கோயிலுக்கு செல்லும் வழியில் அப்பன் திருப்பதி தலம் அமைந்துள்ளது. காவிரி கரையில் அமைந்துள்ள அழகிய திருத்தலம் இது. கருவறையில் கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் வலதுபுறம் ஸ்ரீதேவி, இடதுபுறம் பூதேவியோடு நின்ற நிலையில் காட்சியளிக்கிறார். நவராத்திரியின் போது திருப்பதியில் ஒரு நாள் என்னும் உற்சவம் நடைபெறுகிறது. அன்று ஒரு நாள் மட்டும் திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு நடக்கும் முறையிலேயே அனைத்து பூஜைகளும் நடக்கும். அர்த்தநாரீஸ்வரர் போல கிருஷ்ணனும் ருக்மணியும் இணைந்த அபூர்வ திருக்கோலத்தை இத்தலத்தில் தரிசிக்கலாம். இந்த அமைப்பை சம்மோகன கிருஷ்ணன் என்பார்கள். மோகனூர் என்னும் தலப்பெயரோடு இதை ஒப்பிட்டு கொண்டால் தலத்தின் காரண பெயர் எப்படி வந்தது என்று புரியும். புரட்டாசி சனிக்கிழமைகள் மற்றும் திருவோண நட்சத்திரத்தில் சுவாமி கருட வாகனத்தில் எழுந்தருள்கிறார். நாமக்கல்லில் இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் மோகனூர் அமைந்துள்ளது. சென்னை தரமணி ஏழுமலையான் கோயில் கொண்ட பல்வேறு தலங்களுள் ஒன்று சென்னை தரமணியில் உள்ளது. சென்னை வேளச்சேரியிலிருந்து திருவான்மியூர் செல்லும் பாதையில் பாரதி நகர் பேருந்து நிறுத்தத்திலிருந்தும் தரமணி பேருந்து நிலையத்திலிருந்தும் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் ராஜாஜி தெருவில் அமைந்துள்ளது இத்தலம். ராகவ பட்டாச்சாரியார் என்னும் வைணவ பெரியவர் திருப்பதி திருமலையிலும் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி ஆலயத்திலும் பல வருடங்களாக கைங்கரியம் புரிந்து வந்தார். வயதான காலத்தில் அவரால் திருப்பதிக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட ஏழுமலையானை தனது இருப்பிடத்திற்கே அழைத்து வர தீர்மானித்தார். உண்மையான பக்தனின் அழைப்பை வேங்கடவன் மறுப்பானா? பெரியவரின் விருப்பப்படியே தரமணி பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு உருவாகியது. ஆப்பூர் சிங்கப்பெருமாள் கோயிலிலிருந்து ஸ்ரீ பெரும்புத்தூர் செல்லும் சாலையில் ஆப்பூர் அமைந்துள்ளது. இங்கு மலை மீது வெங்கடேச பெருமாளின் கோயில் அமைந்துள்ளது. ஆச்சரியமாக இத்தல பெருமாளுக்கு பிரார்த்தனையாக புடவை செலுத்தப்படுகிறது.
திருமணமாகாதவர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டால் உடனே திருமணம் நடந்து விடுகிறது. பௌர்ணமி அன்று பல சித்தர்கள் சூட்சமமாக இந்த பெருமாளை வழிபடுவதாக கூறுகின்றனர். கிருஷ்ணாபுரம் திருநெல்வேலிக்கு அருகே உள்ள இத்தலம் உலக புகழ்பெற்ற சிற்பக்கலைக்கு பிரசித்தி பெற்றதாகும். கலை நுணுக்கங்கள் வாய்ந்த உயிரோவியங்கள் நிறைந்த தலம். பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஆலயமாகும். திருப்பதிக்கு செல்ல முடியாதவர்கள் இக்கோயிலிலேயே நேர்த்திக்கடன் செலுத்தலாம். இங்குள்ள சில கற்சிலைகளை தட்டினால் வெண்கல ஓசை ஒலிக்கும். பெருமாள் நின்ற கோலத்தில் வெங்கடாஜலபதியாக காட்சியளிக்கிறார். பத்மாவதி தாயாரும் அருட்காட்சி அளிக்கிறார்கள். நெல்லையிலிருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. பாதூர் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோயில் விழுப்புரம் உளுந்தூர்பேட்டை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் வடபுறமாக பாதூர் கிராமத்தில் உள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க வைணவ பஞ்ச கிருஷ்ணாரண்ய புண்ணிய பூமியில் புனிதம் நிறைந்த மகோன்னதமான கருட நதி சேஷ நதிகளின் தென்புறத்தில் அமைந்துள்ளது பாதூர் திருத்தலம். இந்த ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலையும் பாதூர் கிராமத்தையும் ராஷ்டிரகூட மாமன்னன் மூன்றாவது கிருஷ்ணன் அவர்களால் கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்டதாக கல்வெட்டுகள் கூறுகின்றன. ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த சரபோஜிராவிற்கு தரிசனம் தந்த தன்னை நாடி வந்தவர்களின் வாழ்வில் ஒளியேற்றும் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கிழக்கு பார்த்த வண்ணம் அழகாய் காட்சி தருகிறார்.